ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் அதை நடத்தி வருபவர் கோபால். ப கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த கீ சரவணம்பட்டி கீ- கீரநத்தம் பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் கொடிகட்டி பறந்து வருகிறார். அவருடன் சில நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், எங்கெங்கே சைட் போட்டு போட்டிருக்கீங்க?
என் பேர் வண வணக்கம்ங்க. என் பேர் கோபாலுங்க. நம்ம கீரநத்தம் ஐடி பார்க்கில் ஸ்ரீ சாய்ராம் ப்ராப்பர்ட்டி அண்ட் டெவலப்பர்ஸ்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டு ஒரு நிறுவனம் நடத்திட்டு வரோமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீரநத்தில் பார்த்தீங்கன்னா ஐடி பார் ஐடி பார்க்கில் வேலை செய்கிற ஊழியருக்காகவே லேஅவுட் போட்டு விற்றுட்ருக்குங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு லேஅவுட் போட்டு விற்றுட்ருக்குங்க. இது போக அப்கமிங் ப்ராஜெக்டாக வந்து கோயில் பள்ளத்துலேயுமே பெருநாயக்கம்பாளையத்துலேயும் ஆரம்பிக்க போகிறோமுங்க. பார்த்து நீங்கள் வாங்குகிற பீப்புள்ஸ் எல்லாமே வீடு கட்டி குடி வரக்காக வாங்குறாங்க.
இப்போ நீங்களே வந்து வீடு கட்டி கொடுத்துருவீங்க?
நாங்களே வீடு கட்டி அவங்களுக்கு என்ன மாதிரி தேவையான வீடோ அதுக்கான டிசைனை போட்டு நாங்களே சிவில் ஒர்க் டீம் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்குங்க.
இப்போ இந்த ஐடி பார்க்கு சுற்றி ப பல்வேறு இடங்களில் சைட் போட்டிருக்கீங்க. அதில் வந்து எந்தெந்த பகுதியில் இப்போ அவைலபிளாக இருக்குங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி பார்க்கு ஈஸ்ட் கேட்டு முன்னாடி ஒரு ஃபஸ்ட்டு லேஅவுட் சிட்னி சிக்ஸ்னு ஒரு லேஅவுட்டில் வீடு மற்றும் சைட்டு இருக்குதுங்க. அது போக கரட்டுமேடு கோயிலுக்கு பின்னாடி நிவேரா அவென்யூன்னு சொல்லிட்டு ஒரு லேஅவுட்டில் வீடு ப்ளஸ் சைட்டு ரெண்டுமே இருக்குங்க. எஸ்என்எஸ் இன்ஜினியரிங் காலேஜ் ரோட்டு மேலே பைபாஸ் ரோடு இந்த சத்தி ரோட்டு மேலேயே ஒரு லேஅவுட் போட்டு அதில் சைட் அவைலபிள் இருக்குங்க.
இப்போ கோயில்பாளையத்தில் எந்த பகுதியில் இப்போ சைட் பிரித்து போடுறது?
கோயில் பள்ளத்தில் வந்து வாதப்பிள்ளையார் கோயிலுன்னு சொல்லிட்டுங்க. கோயில் பள்ளத்தில் டு ஊட்டி போகிற ரோட்டு மேலேயே அரோரா சிட்டின்னு சொல்லி ஒரு லேஅவுட் போட்டிருக்குங்க. அதில் வீடு ப்ளஸ் சைட் இருக்குதுங்க. அப்கமிங் ப்ராஜெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திர கல்யாண மண்டபத்தை சத்தி ரோட்டு மேலேயே ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ண போகிறோமுங்க.
இதில் வந்து என்னென்ன ச சிரமங்கள் இருக்குது? நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டில் ரைட்டர்ஸ் கூட.
நம்ம நாங்கள் வந்து இதில் என்னென்ன சிரமம்லாங்கிறத விட இந்த லேஅவுட்டை இந்த மாதிரி தொழில் பண்ணுறதை நாங்கள் விரும்பி செய்கிறோம். இதில் என்னென்னா ஒரு பூமியை வாங்கி க லேஅவுட் அப்ரூவலுக்கு டிடிசிபி அப்ரூவல் பண்ணிட்டுங்க. பின்னால் சை ரோடு பேட்டர்னெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு காம்பவுண்டு, தார் ரோடு, செக்யூரிட்டி, சிசிடிவி எல்லா ப்ரொவிஷன்ஸும் போட்டு பார்க்கு, சில்ட்ரன்ஸ் பார்க் எல்லாமே கொடுத்துட்டு கஸ்டமர் கொடுக்குறோம். இது என் மனசார வந்து எங்களுக்கு லாப நோக்கத்துங்கிறத விட ஒரு கஸ்டமர் பேங்க் வேணுங்கிற ஒரு பர்பஸ்ஸு, எங்களுக்கு ஒரு தொழிலுங்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களுடைய தொழில் மென்மேலும் வளர்ந்திட எங்களோட வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷங்க. INF சேனலுக்கு ரொம்ப நன்றிங்க.
நான் சு அறிமுகப்படுத்திட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
கோவை மாநகராட்சியாக சரவணம்பட்டி தரம் உயர்ந்த பிறகு அதன் சுற்று பகுதிகளெல்லாம் மிக அசுர வளர்ச்சி அடைந்த ஒரு சூழ்நிலையில் கீரநத்தம் ஐடி பார்க்கு போன அருகில் வந்து ஐடி பார்க் இருக்கிற காரணத்தினால் இங்கே தன்னெழுச்சியாகவே இந்த பகுதி முழுக்கவும் ஒரு வளர்ச்சி அடைந்து வருகிறது.
மிக அருகில்
இந்த இந்த நேரத்தில் சாய் ஸ்ரீ சாய்ராம் ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க வந்து சரவண ஐடி பார்க்கு மிக அருகில் Nivara avenue என்ற ஒரு பகுதியை ஒரு சைட்டை பிரித்து மனை பி வீட்டு மனை பிரிவு பிரித்து இருக்காங்க.
Nivara avenue மனையில் பிரித்து.
அதனுடைய இதான் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்கு எல்லா எல்லா வகையான வசதிகளும் இருக்குது. இயற்கை சூழ்ந்த இடமாக உள்ளது. அதை பற்றி
வணக்கம்ங்கண்ணா. நம்ம இப்போது சாய்ராம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்துங்கண்ணா இப்போது நிவாரா அவென்யூன்ட்டு இப்போ ப்ராஜெக்ட் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தோம்னா மொத்தமாக அறுபத்தெட்டு சைட்டுங்க. இது வந்து சத்தி ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு சத்தி ரோட்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்ரு. கரட்டுமேடு முருகர் கோயிலுக்கு அப்படியே பின்னாடி வரணும். பிபிஜி காலேஜுக்கு வழியாக வந்தால் நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ச ஐடி பார்க்கோட ஐடி பார்க்லேருந்தும் பார்த்தோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் வர மாதிரி, அதாவது சத்தி ரோடுக்கும் பக்கமாக இருக்கும், ஐடி பார்க்குக்கும் பக்கமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக இதில் அறுபத்தெட்டு சைட் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்லி வடக்கு கிழக்கு கார்னர் சைட்ஸு எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிருதுங்க. கொஞ்சம் இப்போ பார்த்தோம்னா சவுத் ஃபேஸிங் சைட்ஸ் மட்டும்தான் இருக்குங்க.
வீடும் கட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
வீடும் கட்டிகிட்டு இருக்குங்க. அவங்க கஸ்டமரே வாங்கி உங்களுக்கு வாடகைக்கு வர்ற மாதிரி, ப்ளஸ் அவங்க ஓனாக ஓன் யூஸ்க்கும் பண்ணி பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ செ சென்ட் எவ்வளோ வருதுங்க?
இங்கே வந்து சென்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு பதினேழரை லட்சம் வருங்க.
சரி, அதாவது மா மாநகராட்சி எல்லையிலேருந்து க ஆ நல்லது.
மாநகராட்சி எல்லை தான். இப்போ நம்ம பக்கத்தில் பார்த்தோம்னா மாநகராட்சி எல்லை தாங்க. இது வந்து கீரநத்தம் பஞ்சாயத்துங்க. ஆமாம்,
வளர்ச்சியான ஒரு பகுதி தான்.
கண்டிப்பாங்க. அதாவது ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா ஒரு சூட்டபுளான பிளேஸுங்க. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஓவர் ஒரு ரெண்டு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு முக்கால் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு பக்கமாக இதாகுங்க, இன்க்ரீஸ் ஆகும்.
வளர்ச்சியடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.